வாடா வாடா. என்னடா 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 அண்ணா, ரெண்டு பேரும் கல்வெட்டு பார்க்க ஆளுக்கு ஒரு திசையா போயிட்டாங்க.
ஆமா ஆமா ஆ இல்ல
நம்ம ரெண்டு பேரா மோடு விட்டாங்க. கையில அஞ்சு நிமிஷம் இல்ல, ஹோட்டல் வேணாண்டா இல்ல போடான்னு கராரா பேசுறான். ஆண்டவன் பேர் வயிறு வச்சுட்டான். நான் என்ன பண்ணுவேன் அண்ணா?
அழாதப்பா,
பசிக்குதுண்ணா அண்ணா பேசிக்கிறான்.
தம்பி
யாரோ ஒரு பொம்பளை என்ன வித்துன்னு வந்து பாப்போம் வா.
பார்க்கலாம். நான்
இங்க ஆனா பாரு இறங்கலாம்.
வாழைப்பழம் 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 வாங்குறீங்களா?
பாபா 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 நல்லா இருக்கிறியா?
நல்லா இருக்கு.
அப்பா அப்படிங்கிறாங்க, அம்மா அப்படிங்கிறாங்க, ஆயா அப்படிங்கிறாங்க, ஊர் எல்லாம் அப்படிங்குது.
நல்லா இருக்கிறாங்கப்பா, நல்லா இருக்கிறாங்க, நல்லா இருக்கிறாங்க, எல்லாம் நல்லா தான் இருக்கிறாங்க.
ஆமா நீ யாரு?
யோ, ஊர் நல்லா தெரிஞ்சு எனக்கு தெரியலையா?
குத்து மதிப்பா காட்டுமா, அது ஏன் கோச்சிக்கிறா? என்ன வியாபாரம் பண்ற?
வாழைப்பழங்க.
வாழைப்பழமா?
ஆமா, மூன்று ரூபாய்.
ஒரு பழம் என்ன ரேட்டு? ஐயோ மூன்று ரூபா.
ஆமா, என்ன என்னையா?
என்னமா என்ன மொத்தமா உத்து பாக்குற லைட்ல சினிமா நடிக்க மாதிரியா இருக்கிற.
ஏன்? ஆ,
இந்த பக்கம் கேட்கிற வச்சா அந்த பக்கம் லத்தா, மொத்தத்தில் நீ ஒரு சீதை சூப்பரா இருக்கிற. நான் சொல்றதை கேளு, மெட்ராஸ் பக்கம் போயிடாத.
ஐயோ, என்ன? ஏன்?
இந்த படம் எடுக்கிறான் பாரு, டேரக்டர் உன்னை அழுக்கா தூக்கி மூடுவான். உன்னை வச்சு படம் எடுப்பான்.
ஐயோ
ரஜினி ஒரு நடிக்க வைப்பான், கமலா ஒரு நடிக்க வைப்பான், விஜய் ஒரு நடிக்க வைப்பான், தலையா கூட ஒரு நடிக்க வைப்பான்.
ஐயோ, அப்படியாங்க?
நீ பெரிய ஸ்டார் ஆயிடுவே. அடுத்து இந்த ஊருக்கு வரலாம், ஹெலிகாப்டர்லாம் வந்து இறங்குவேன். பெரிய ஸ்டாரு. ஒரு வாய்ப்பன் கடனா கொண்டு நாளைக்கு தரேன்.
என்னை பத்தி புகழ்ச்சியா பேசும்போதே எனக்கு தெரியும். யோ, கடன் அனுபவம் இருக்குன்னு தெரியல.
அடடா, கடன் அன்பு பிடிக்குமா?
ஆமா,
அப்ப எனக்கு கடன் வேணாம், ஒரு பாயம் கொடு, வார வாரம் டிவியில் கட்டிடுறேன், ஞாயிற்றுக்கிழமை கட்டிடுறேன்.
டீவரியா?
ஆமா.
யோ, நீ வாங்குறது மூன்று ரூபாய் பழம், இதுல டீவரி.
ஆ என்ன பேசுற என்ன பேசுற? அவன் சைக்கிள் எடுத்து மிச்சு கொடுறான், கிரைண்டு கொடுறான், பேனு கொடுறான், சேர் கொடுக்குறான். நீ டவுலோ எடுத்துன்னு வாய்ப்பே தர மாட்டியா?
ஏ, அதெல்லாம் ஆயிரம் கணக்குல கொடுக்குறையா?
ஏன் நீ லட்சக்கணக்கில் கூட்டா?
எவனா மூன்று ரூபாய் கொடுப்பானா?
சரி குடி, ஏடிஎம்ல போட்டு எடுத்துக்கோ.
ஏடிஎம் எவனா மூன்று ரூபாய் ஏடிஎம் வரைக்கும் எதுக்கு?
காடு சோறுனா பணம் தொப்புக்குன்னு வந்து அப்ப என்ன பண்ணிட்டாங்க? செக்கு தட்டா இந்த வருஷம் போனா தாத்துக்கு நாலு வருஷம் ஆகும்.
யோ, கையில காசு இருந்தா வாங்கினா ஆள் வழியா வேணா வீணா.
ஏய் உன் என்ன ஓவரா பேசுறா? ஒரு வாய்ப்பை விற்கிற பொம்பளை ஓவரா பேசுறா. இந்த ஊர்ல நான் ரவுடி உன் ஏய் அவ்வளவுதான். அண்ணா இந்த சீசனுக்கு என்னென்ன பழம் வித்தா பிச்சுன்னு ஓடும்.
தம்பி, ஆ நான் சொல்லித்தரேன், நான் சொல்லித்தரேன்.
பாப்பாக்கு சொல்லிக் கொடு, என்னை பத்தி சொல்லிக் கொடு. நீ சொல்லுவ
பாப்பா பாப்பா.
கோயில்சாமி.
பாரு, எவ்வளவு ஒரு ஆசையா கூப்பிடுறீங்க.
ஆமா.
அந்த ஆளு பேசுறானு பேச்சாது.
ஆ
ஒரு வியாபாரம் பண்றவங்க கிட்ட எப்படி பேசணும், ஏதோ பேசணும் தெரிஞ்சு பேசுறீங்க. இப்படி எல்லாம் ஏடா கூடமா பேசுனா ஒரு வியாபாரம் பண்றவங்க பார்த்தா எப்படிங்க வியாபாரம் பண்ண முடியும்?
சொல்றீங்க பாப்பா, பரவாயில்ல விடுங்க.
என்ன
ஆமா, அந்த மாம்பழம் வியாபாரம் பண்ண சூப்பரா போமே.
மாம்பழ வியாபாரமா?
மாம்பழம்
அது இப்பதாங்க வந்திருக்குது, ரேட்டு கொஞ்சம் அதிகமா இருக்குது.
அப்படியா? சரி, சாத்துக்குடி
இன்னும் கொஞ்ச நாள்
கூப்பிடுறாங்க பாரு.
சா ஆ சரிப்பா.
இதான்பா வரேன். வியாபாரம் தானே பண்றீங்க, வியாபாரம் தானே பண்ணி கொடுங்க. வியாபாரம்
ஏமா சாத்துக்குடி வியாபாரம் பண்ண சூப்பரா போமே.
அதெல்லாம் யாரும் வாங்க மாட்டாங்கண்ணா.
அப்படியா? இந்த மிந்திரி பழம் வியாபாரம் பண்ண சூப்பரா போமே.
அது மிந்திரி பாயல முந்திரி பாய்.
அத அத வர மாட்டேங்குப்பா.
அதெல்லாம் யாரும் விரும்பி வாங்க மாட்டாங்க.
இந்த அனாச்சி பழம் வியாபாரம் பண்ண சூப்பரா போமே.
அண்ணாச்சி பழம் யாரும் வாங்க மாட்டாங்க.
அப்படியா?
அதெல்லாம் அளவுக்கு தான் வாங்குவாங்க. ஆமா,
மோ கூப்பிடுறாங்க பாருமா.
ஏன் அவசரப்படுறீங்க? வியாபாரத்தால பண்ணிக்கிறதுங்க.
ஏமா இந்த சாத்து கொடி வாங்கி பீஞ்சு வச்சா நல்லா இருக்குமே. இல்ல குண்டு மாவை இந்த கையில எடுத்து அப்படியே கத்திட்டு மேல கிள்ளிட்டு ஐயோ ஐயோ சூப்பர்.
ஏ, வியாபாரம் பண்ற நானா இல்ல நீயா? ஏயா, வியாபாரம் பண்றது எனக்கு தெரியாது, எனக்கு தெரியாதியா? என்ன நீ
போடியா பாரா, ஒரு வியாபாரம் பண்ண ஓவரா பேசுற. போடி, உன் வியாபாரம் வேணா ஒண்ணு வேணா போடி.
வாங்க.
என்னம்மா
என்ன காலையில வழி மாடிக்கிட்டு பழம் வாங்காத சும்மா போறீங்க.
அப்ப காலையில மடக்காது சாயங்காலம் மடக்கும் உங்களையோ ஓடி அப்பால
பாபா போலாம். என்னடா
என் கூட இருக்கு வாழை பழத்தை காணுமே.
கூடையில வாய்ப்பா இல்லையா அண்ணா? ஐயோ வாய்ப்பா வியாபாரம் பண்ண வேற ஏதோ வியாபாரம் பண்ணா அப்ப என்ன பண்ண உங்களை பையா நாங்களாம் குட்பாடு ஆடுவோங்க மன.
தம்பி போடு. ஆ
அட பாருங்க, உன் கண்ணால் தர பழத்தை பாக்குறேன்.
உன் பணத்தை நான் பார்க்கவில்லை.
பழத்தை பாக்குறேன்.
பார்க்கல.
யோ பாக்கல உனக்கு சோதனை பண்ணோம்.
சோதனை சாமானுக்குதா?
என்னையா சாமா?
எங்க எங்க எங்கன்னு கத்து மாத்து
யோ நான் கையிலேயே பண்ணுவியா?
இது பண்ணுவா வா பண்ணுவா.
ஆமா,
கை தேர்ந்தால் கையிலே படுப்பறோம் பாருங்க, நல்லா பாருங்க.
ஏய் ஏய் எப்படி பண்ற? ஆட்டு நல்லா ஆட்டு நல்லா ஆட்டு குழுகு. ஆ வந்துச்சு விடு.
உங்ககிட்ட ஒண்ணும் இல்லையா?
ஆ அதான் நான் முதல்ல சொன்னேன். நல்ல வேலை நான் தப்பிச்சேன்.
வாய் அப்படி தூக்கியா கைய.
நான் எடுக்கல. ஐயோ நான் எடுக்கல. ஐயோ நான் எடுக்கல பாப்பா, பாப்பா நான் எடுக்கலம்மா. ராசா
ஐயோ ஓகே அம்லி.
அட பாருங்க.
ஆ வா தம்பி நாளே
ஐயோ அண்ணா பேச்சான காலத்துல ஓட வச்சாலே மூச்சு வாங்கிக்கோ. அண்ணா அண்ணா காத்து இந்த பக்கம் வரல, இந்த பக்கம் போயிங்குது.
தம்பி. ஆமா.
ஏய் உம்மால ஏண்டி தெத்துன?
யோ ஏன் உன்ன?
ஏன் நீ தெத்துனா வாண்ண?
யோ நீ வாடா தருற.
இல்ல நீ தெத்துனா வாண்ண. உம்மால என்ன அடிப்பா?
ஐயோ அது ஏழு வேலைக்கு போறதுப்பா, ஏழு வேலைக்கு எடுத்து போறது.
இதே வச்சா போனா பாரு.
ஆமா ஆமா.
இதை வச்சு ஏறு வேலைக்கு எடுத்து போனா ரெண்டு நாள் போவாங்க, மூணா நாள் லீவ் போட்டு வந்துருவாங்க.
அப்புறம் ஐயோ
வேலை வேணா ஒண்ணு வேணா போறான்னு சொல்லிட்டு அது தயார் பண்றேன். இதை வச்சு தான் அது போதும் அவங்களுக்கு.
ஆமா
ஏய் ஏண்டி தெத்துனா?
யோ நீ வாடா தருற.
நீ தெத்துனா வாண்ண.
நீ வாடா தருற.
ஓ அப்படின்ற அப்ப கணக்கு சரியா போச்சு.
ஆமா,
அப்படி ஓ நான் அப்படி போறேன்.
பாப்பா போலாம்.
என்ன என் வாழை பழத்து கூட வழி சொல்லு.
என்னப்பா சொல்றான்? வாய் பாத்து வைத்தனா கரெக்டா சொல்லுவேன், நான் ஏன் சொல்ல மாட்டேன்? ஏ லா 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 லா. ஆ வாய்ப்பா வாய்ப்பா வணக்கம் வணக்கம் நமஸ்காரம் நமஸ்காரம். I may buffoon. Okay okay okay. ஆமா வண்டி ஸ்டார்ட் பண்ற நேரா தார் ரோட்லயே விடுற. முதல்ல என்ன உருவது?
காஞ்சிபுரம்.
ஆ காஞ்சிபுரம் தானே வச்சா?
ஆமா
ஆடா பாய்ங்கிற. ஆ நேரா விடுற நீ ரயில்வே ரோடு ஒன்று வருமா, அதை தாண்டுற நீ. ட்ரெயின் வந்தா உள்ள விட்டுரு, நம்ம இஷ்டம் பார்த்துக்கலாம். நீ என்ன பண்ற? அப்படியே போறேன். அங்க ரைட்ல கட் பண்ணாத, ஆற்காடு விடுவேன். நேரா காஞ்சிபுரம் பஸ் ஸ்டாண்ட்ல போ, ரெண்டு பேரும் இறங்கி போட்டுரு. நேரா விடு மாங்கால் கூட்டு ரோடு நேரா போயிட்டு போற வந்தவாசி உங்க மேல பலா பலா நாட்டி போட்டு ஒரு ஏய் அங்க ஒரு விநாயகர் இருக்குது, கும்பிட்றா கும்பிட்றா பலா பழம் கும்பிட்றா போடா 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 போடா.
நதிக்கல விநாயகர் பெருமாளே ஆண்டவா பெருமாளே விநாயகர் பெருமாளே
நீ என்ன பண்ற? ரைட்ல கட் பண்ற. அங்க போன்னு வச்சுக்க பள்ளி கிளிலாம் வரும். அதை தாண்டி எதுவுமே செய்யல நிறுத்துறேன். நாங்க இறங்கி போறோம். Okay understanding no problem. Shut up your mouth.
பாப்பா போலாம்.
என்னையா
டேய் நீங்களே சொல்லு.
வாழை பழத்துக்கு வழி.
வாய் பாய்து வழி சொல்லு. கரெக்டா சொன்ன தமிழ்ல சொல்லு.
யோ, உன்னை வாழை பழத்துக்கு தானே வழி சொல்ல சொன்னேன். வாழை பழம் தோலுக்கு போய் சொன்னீங்க.
Oh my God, oh my God. தோல்கா சொல்லிட்டா. ஓ my God.
ஆமா.
ஏய் உங்ககிட்ட நான் ஏண்டி மறைக்கிறேன்?
யோ
நீ ஒரு பொம்பளை, உங்ககிட்ட நான் ஏன் மறைக்கிறேன்? உன் வாய் பார்த்த துண்ணு நான் தாண்டி நான் தாண்டி நான் தாண்டி.
என்ன வாழை
ஆ
ஐயோ எப்பா, ஆடா பாய்ங்களே, டென்ட் கோட்டா ஸ்கிரீன் தூக்குறமே தூக்குறாப்பா.
ஆமாண்ணா.
அங்காவது எல்இடி பல்பு மாட்டீங்க, அது கூட இல்லை. எல்இடி பல்பு போட்டு
யோ என்னையா
டவுசர் போட்டுங்கிறியா நீ?
ஐயோ
அடி பாவி.
ஒழுங்கு மரியாதை என் பணத்தை அடியா.
டேய், और मता के आता कि नहीं बोलो, परमाता की मार कार को आई मैं रेप कार को और मता के आता कि नहीं बोलो, परमाता की नहीं तुर माता की दोर मत ने का धोकर हम केगा इसी तो बनाना के परमाता की नहीं के तेरा ना बोलो परमाता की।
யோ என்னையா? யோ தாக்கடு தேக்கடு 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 சிம்படு தேக்கடு அக்கடு தேக்கடு மக்கடு தேக்கடு.
அட பாய்ங்களே, நானே ஒரு துபாக்கு ஒன்று பார்த்தேன், எனக்கு மேல துபாக்கு ஆகுது.
யோ நான் ஆம்பளைக்கு ஆம்பளை, பொம்பளைக்கு பொம்பளையா?
அது வந்தடிக்க கண்டுபிடிச்சேன். உள்ள சொல்லி ஆம்பளை வெளியே சொல்லி பொம்பளை எனக்கு தெரியும், அவங்களுக்கு தெரியாது சீச்சிங்கிறாங்க.
மானகட்ட பசங்கள, மான இல்லாத பசங்க, ஏண்டா அந்த துணி எதுக்கு அந்த துணி?
ஆ ஆ அண்ணா நம்மள என்ன பேசலாமல, நம்ம துணி பாத்தி கேவலமா வச்சா.
தம்பி
ஏய் நாங்க துண்ண வாய பாத்திக்கு தாடி
யோ அது கட்டியா?
இன்னும் மாத்தாதா? கேட்டா கேட்டா ஏய் கேட்டா
கட்டியா?
போதுமா? ஏய் கேட்டா கேட்டா
என்னப்பா அநியாயமா இருக்கு. ஆ
அது கட்டியா?
என்னப்பா அப்படி பண்ணிய?
அண்ணா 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 எப்படி இது என்னது?
காயிரு டவுசருப்பா.
ஸ்கூல் வாத்தியார் தரகிறார் அதுவா? சவுத்துரா எத்தனை மீட்ரு?
ஆ நாலு மீட்ரு.
நாலா?
ஆமா.
அண்ணா பண்ணானா பனிலாம் பெய்யுதுண்ணா, இவ்வளவு பிரியா விடாத, அப்புறம் தம்பி ஒரு மாதிரி ஆயிடுவான்.
ஆ இல்லை
வா போலாம்.
யோ நீ எங்க போற?
போலாம்.
என்ன பண்றா?
நீ கட்டு.
நாலுமா?
ஆமா
ஐயோ நாலுமா?
என்ன ஆச்சு? யோ என்ன ஆச்சு? கட்டு கட்டியா?
போமா
இப்ப நீ கழட்டு பாரியா இல்லையா?
சொல்றது கேள் போ.
ஒழுங்கு மரியாதையா கழட்டிடு.
ஐயோ நான் சொல்றது கேளு, பயந்துருவா.
நானு எதுக்கும் பயப்படாதடியா.
ஐயோ என் நிலைமை தெரியாது பேசுறேன்.
என்ன
கல்லு குழி சொல்ல நான் நிக்கிற போற மந்துட்டுக்கிறேன்.
மானகட்ட பசங்க, மானகட்ட
தெத்துரா தெத்துரா.
யாரு?
பாவாடை தாவணியில் பார்த்த உருவமா மேலாடை போட்டு வந்து உத்த பருவமா பாவாடை.
ஆ
ஆ, ஆ, என்ன அழகு என்ன அழகு!
ஆ
இடுப்பழகில் சிம்ராணி, மார்பழகில் மந்திரா, தொடையழகில் சிம்ராணி, மொத்தத்தில் ஒரு ஸ்ரீதேவி. ஆ, தலையோ வெள்ள கோயில், மூக்கோ கிளி மூக்கு, உதடோ கோவப்படா. ஆனா உன்னை பார்க்க சொல்ல செத்து போன எங்க ஆயா மேலே.
பாப்பா, ஏய், நீ எதை பார்த்து வர்ணித்துக் கொண்டிருக்க?
ஏங்க போனா பாரா, கல்வெட்டு பார்க்க ஆள் ஒரு பிஸியா போயிட்டீங்க.
ஏ பாய்,
எங்க ரெண்டு பேரும் அம்மானு விட்டீங்க. கையில அஞ்சு நிமிஷம் இல்ல, ஹோட்டல் மக்கான கேட்டா இல்ல போடான்றான்.
சரி.
ஆனா ஒரு பொண்ணு வாய்ப்பு எடுத்துன்னு வச்சு ரெண்டு பையன் குடும்பம் தரமாட்டுச்சு. தெரியாம எடுத்து சாப்பிட்ட துணியில அவுத்து மாட்டீங்க.